ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. என்னடா வந்து தங்கம் விலை ஏறிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செம்ம பீதி ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி தான் நம்மள பல பேருக்கு இருக்கும், அதே மனநிலை தான் எல்லாருக்குமே இருக்கும். சரி, ஓகே, மனம் தளராதீங்க. ஸோ இதில் வந்து இந்த வீடியோவில் நான் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னா, கோல்டு விலை எப்படி வேணால் ஏறட்டுங்க, இந்த பேசிக்கான டிப்ஸ் வந்து நீங்கள் எப்பயுமே வந்து ஏதாவது இதில் ஒன்று ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நம்ம வந்து சேர்த்துக்கிட்டே வரலாம். அது வந்து கன்ஃபார்மாக என்னால் சொல்ல முடியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து போன வருஷத்தில் ஒரு 10 கிராம் வாங்கியிருக்கோம் அப்படின்னா இந்த வருஷத்தில் ஒரு 8 கிராம் அந்த மாதிரி ஒரு சில கிராம்ஸ் வேணால் குறையுமே தவிர நம்ம கண்டிப்பாக இந்த முறையில் நம்ம சேமிச்சுட்டே வந்தோன்னும் போது கண்டிப்பாக வந்து ஒரு அளவுக்கு நம்ம டீசெண்டான அமௌண்ட்லேயே வந்து நம்ம கோல்டை வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயின் பற்றி எல்லாருமே நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்திருப்பாங்க. நான் வந்து அதை அரைச்சமாகவே அரைக்க விரும்பலைங்க. எல்லாரும் சொல்கிற மாதிரியெல்லாம் நான் சொல்லலை. கோல்டு காயின் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்குறது வந்து ஒரு மிக சூப்பரான ஒரு ஐடியா, ஒரு சேமிப்பு பிளான்னே சொல்லலாம். அதுலேயும் வந்துட்டு இன்னும் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ரெண்டு இருக்குது இல்லைங்களா, 22 கேரட் இருக்குது, 24 கேரட் இருக்குது. இது ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்காக வாங்குறவங்களா இருந்தால் இதைத்தான் நான் வாங்க சொல்லுவேன். இல்லை நீங்கள் கோல்டு காயின் வாங்கி ஒரு ஆசாரிக்கிட்டேயே வந்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க, அவங்கக்கிட்ட செய்ய சொல்ல போகிறீங்க அப்படின்னா நீங்கள் 22 கேரட் வாங்குங்க. இல்லை நான் அந்த கோல்டு காயினே கொடுத்துட்டு ஃப்யூச்சரில் வந்துட்டு நான் ஒரு கோல்டு தான் வாங்க போகிறேன், ஆபரண தங்கம் தான் வாங்க போகிறேன்னா கூட என்ன கேட்டிங்கன்னா தயவு செஞ்சு 24 கேரட்டே வாங்குங்க. நிறைய பேருக்கு வந்து இது தெரியாது. 24 கேரட்டுன்னும் போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு பியூரிட்டி வந்து 99, அதாவது 999.9ன்னு சொல்லுவாங்க. அதோட குவாலிட்டி வந்து அதில் அப்படி தான் மென்ஷன் பண்ணியிருந்திருப்பாங்க. 99.9 அளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு பியூரிட்டி வந்து நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 24 கேரட் வாங்கும்போது உங்களுக்கு ஜிஎஸ்டி மட்டும்தான், ப்ளஸ் 3% ஜிஎஸ்டி மட்டும்தான் கட்ட வேண்டியது வரும். அந்த வேஸ்டேஜ், அதாவது வேஸ்டேஜுன்ற பேரில் இப்போ காயினுக்கு வாங்குறாங்க இல்லையா, அதை அப்படியும் சொல்லலாம். மேக்கிங் சார்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு கிராம் வாங்கினாலே கிட்டத்தட்ட 1% 2%க்கெல்லாம் போடுறாங்க. அப்போ இந்த 3% ஜிஎஸ்டி இல்லாமல் நீங்கள் 2% காயினுக்கும் கொடுக்குறீங்க. ஒரு சில கடையில் அதை கூட எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த 22 கேரட்டுக்கு காயின் வாங்கும்போது 1 கிராம் வாங்கும்போது 2%, 4 கிராம் அண்ட் அபோவ் வாங்கும்போது 1%, அந்த மாதிரியெல்லாம் கடைக்கு கடை மாறுபடுங்க. அப்போ நீங்கள் காயின் வாங்கி ஃப்யூச்சரில் நீங்கள் கோல்டு வாங்க போகிறோன்னா கூட இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து அன்றைக்கி கொடுத்துட்டு வாங்கும்போதும் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் ஜிஎஸ்டி கொடுத்து தான் இந்த காயின்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்க. இருந்தாலும் இன்னொரு தடவை ஜிஎஸ்டி கொடுக்குற மாதிரி வரும். அப்போ ஆல்ரெடி 3% 3% நீங்கள் ஒவ்வொரு காயினுக்கும் நீங்கள் வந்து கொடுத்து வாங்கினது திருப்பி கொடுக்கும்போது அதுவே ஒரு அமௌண்ட்டில் வந்து நமக்கு கொஞ்சம் லாஸ் மாதிரி தான். ஆனால் கோல்டோட விலை ஏறிட்டு போகும்போது அதை கன்சிடர் பண்ணும்போது அது நெக்லிஜிபிள் தான். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மேக்கிங் சார்ஜ் வேஸ்டேஜ்ன்ற பேரில் கோல்டு காயினுக்கெல்லாம் வந்து கொடுக்கறது ஒரு யூஸ்லெஸ்ஸான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். அப்படி நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா 24 கேரட் இப்போ நீங்கள் எந்த கடையில் கொடுத்து வாங்க போகிறீங்கன்னு ஐடியா வச்சுருக்கீங்களோ அதே கடையிலே வந்து 24 கேரட் இருக்கான்னு கேளுங்க. 24 கேரட்டுன்றது நீங்கள் எந்த கடையில் வாங்கி கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க. ஏன்னா பியூரிட்டின்றது வந்து இதில் வந்து 99.9%. ஸோ நல்ல ஒரு ரெப்யூட்டடான நல்ல ஒரு கடையில் வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். பட் ஞாபகம் வச்சுக்கோங்க, கவர்மெண்ட்லேயே MMTC பிஆம்ப் அந்த இதில் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கான ஷாப் வந்து ரீட்டைல் ஷாப் மாதிரி டி நகர்லலாம் இருக்குது. ஸோ அதனால் நான் ஆல்ரெடி இதை பற்றி நான் ஒரு வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு 24 கேரட்டை வாங்குங்க. இது என்னுடைய சஜஷன். அடுத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிட்டு போடாமல் கோல்டு காயின் வாங்கி அப்படி கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் அதுக்கு வேஸ்டேஜ் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் நகை வாங்கும்போது அந்த வேஸ்டேஜ் வந்து ஒரு 8 கிராமில் ஒரு பவுனில் வாங்கும்போது நீங்கள் கொடுக்கறது வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 10% வேஸ்டேஜ் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் மினிமம் எந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னாலும் செயினுக்கே பார்த்தீங்கன்னா 6லேருந்து 8% அப்படியெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப பெரிய கடையில் வந்து அவங்க கொடுக்குற அந்த ஏசிக்கும் நம்மளுக்கு கவனிக்கிற கஸ்டமர் சர்வீஸ்க்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அதை நம்மளுக்கே தலையில் வேஸ்டேஜ்னு வச்சுருவாங்க. அந்த மாதிரி கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செயினே எடுத்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10% வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த 10% வந்து ஒரு பவுன் நகை நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஒரு 50,000 நகை கொடுக்க வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு 10%னாலே நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க, கிட்டத்தட்ட 5,000 ரூபாய் வந்து நீங்கள் வந்துட்டு வேஸ்டேஜாக கொடுக்குறீங்க. எதுக்கு? 10%க்கே. அப்போ வந்து நீங்கள் இதை லட்சத்தில் நினச்சி பாருங்கள். அப்போ ஒரு 4 லட்சத்தில் நகை வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட 40,000 ரூபாய் அந்த மாதிரி அதுக்கே போயிடும். ஸோ அதனால் வேஸ்டேஜ் நான் சொல்கிறது மினிமம் வேஸ்டேஜுக்கே இப்படி. அப்போ நீங்கள் காயினாக வாங்கி நீங்கள் அதை கொடுத்துட்டு கோல்டாக வாங்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அப்போது ஒரு வேஸ்டேஜ் இருக்கும். நீங்கள் சிட்டு போடுறது தான் வந்து என்ன கேட்டேன், ஆபரண தங்கமுக்காக தான் நான் கோல்டு காயின் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் தாராளமாக கோல்டு சிட்டு போட்டு நீங்கள் வாங்குங்க.
அது வந்து ஒரு சில பேருக்கு வந்து முடியாது, மாதம் மாதம் என்னால் கரெக்டாக அந்த டைமில் இவ்வளோ அமௌண்ட் கட்ட முடியுமான்னு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் அந்த ஆப்ஷனுக்கு வேணால் போகலாம். அதாவது ஒரு சில மாதம் பணம் கிடைக்கும், ஒரு சில மாதம் எனக்கு கிடைக்காதுன்னும் போது அவங்கள வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ அவங்க கோல்டு காயின் வாங்கலாம். அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு ஆப்ஷன் கூட கடைசியாக சொல்கிறேன், அதுவே இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அதனால் கோல்டு சிட்டு போட்டு நீங்கள் ஜுவல் வாங்குங்க. ஜுவல் வாங்க போகிறதில்ல, நான் ஒரு என்னுடைய குழந்தைங்களுடைய எஜுகேஷனுக்காக, என்னோடய குழந்தைங்களுடைய பின்னாடி வந்து ஒரு செலவுகள், அவங்களுக்காக ஒரு அப்ராட் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, இல்லை அவங்களுக்கு திருமணம் எப்படி வேணா இருக்கலாம், அதுக்காக தான் நான் சேர்க்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா 24 கேரட் போடுங்க, கேரட்லாம் கொடுத்து காயின் வந்து வாங்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஓல்டு கோல்டு மறந்துட்டேங்க, சாரி, இதில் மென்ஷன் பண்ணணும். கோல்டு சிட்டில் வந்து அடிஷ்னலாக ஒரு 3% GST அதையும் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ வந்து நீங்கள் சிட்டு போட்டு வாங்கும்போது இந்த 5000 ரூபாய் உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஆனால் வேஸ்டேஜ் வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு சில கடைகளில் இப்போ NSK, Mangal அந்த மாதிரி கடையில் GST கூட இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து நீங்கள் நகையோட தரத்தை வந்து வாங்குறதுக்கு முன்னாடி உறுதிப்படுத்திக்கோங்க, மிஷினில் கொடுத்து பார்த்துக்கோங்க. வெளியில் கூட நம்ம கேரட் மீட்டர் பணம் கொடுத்தோம் நம்மளுக்கு வந்து மெஷர் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ இந்த குவாலிட்டியெல்லாம் நீங்கள் இது பண்ணிவிட்டு அந்த மாதிரி கடையில் கூட நீங்கள் சிட்டு போடலாம். அப்போ GSTயுமே உங்களுக்கு லாபமாக இருக்கும். அதனால வந்து என்ன சொல்ல வரேன்னா, கோல்டு சிட்டுன்ற போட்டு நம்ம ஆபரணம் வாங்கும்போது இது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அதுலேயும் வந்து நகையாக வரவு வைக்கிறதும் பணமாக வர வைக்கிறதும் இது ரெண்டுமே இருந்து சேர்ந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருந்தால் கண்ணை மூடிட்டு அந்த ஸ்கீமில் போட்டுருங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கோல்டு இதுவுமே அப்படிதாங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்துட்டு மாதம் மாதம் எனக்கு கரெக்டான இதில் வராது, முன்ன பின்ன வரும் பணம் அப்படின்னு வந்து சில பேர் இருக்கலாம். ஒரு மாதம் எனக்கு 3000 ரூபா கிடைக்கலாம், ஒரு மாதம் என்னால் 2000 தான் சேர்த்து வைக்க முடியுது, ஒரு மாதம் என்னால் 1000 ரூபாய் தான் சேர்த்து வைக்க முடியுது அப்படின்றவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் ஓல்டு கோல்டை வந்து நீங்கள் வந்து நகை கடையில் கொடுத்து, இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா கடையிலையும் இந்த ஆப்ஷன் வந்துருச்சுங்க. உங்கள் பழைய நகையை கொடுத்து 11 மாதம் கழித்து நீங்கள் அதை போய் எடுத்துக்கும் போது வந்து எந்த ஒரு வேஸ்டேஜும் இல்லாமல் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்கள் பழைய நகையும் வந்து பழைய நகையை வேண்டாம் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா, அந்த நகையை கொடுத்துட்டு அதை புதுசாக வந்து மாற்றிக்கலாம். இது வந்து இருக்கிறவங்களுக்கு, இந்த நகை வந்து வச்சுருக்கவங்களுக்கு இது பாசிபிள். ஆனால் பழைய நகை வந்து என்கிட்ட இருக்குது, ஆனால் என்கிட்ட நகையை வந்து இப்போ தான் நான் சேர்த்துட்டு வரேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு உங்களுடைய கோல்டை வந்து ஒரு பேங்க்கில் மினிமமான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கண்டிப்பாக நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மியாக எங்கே இருக்கோ அங்கே விசாரிச்சுட்டு அங்கே வந்து நீங்கள் வந்து பேங்க்கில் வந்து பிளட்ஜ் பண்ணிவிட்டு அந்த பணத்தை கொண்டு போய் இந்த மாதிரி 11 மாதம் ஸ்கீம் இருக்கும் இல்லைங்களா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்கீம் உள்ள கடையில் அந்த பணத்தை கட்டிடுங்க. ஒன்று பழைய நகையாகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா பணமாகவும் கொடுக்கலாம். இது எல்லா கடையிலையும் வந்துருச்சு இப்போது. ஸோ அந்த பணத்தை கொண்டு போய் அதில் கட்டுங்க. இப்போ இது கட்டிட்டீங்கன்னா 11 மாதம் முடிவில் வந்து அந்த பணத்துக்கான நகை நீங்கள் என்னைக்கு கொண்டு போய் கொடுக்குறீங்களோ அன்னைக்கு ரேட்டில் தான் வந்து அவங்க வந்து கோல்டை வந்து வரவு வைப்பாங்க. ஸோ அந்த பயம் இல்லை, தங்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகுமே என்ன பண்ணுறது அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க வேணாம். என்னைக்கு கொண்டு போய் கொடுக்குறீங்களோ அந்த ரேட்டுக்கு அந்த அவ்வளோ நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டுக்கான கோல்டை வந்து வச்சுருவாங்க, எடுத்து வச்சுருவாங்க. 11 மாதம் கழித்து வாங்கும்போது அந்த வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்கலாம். இப்போது இந்த வேஸ்டேஜுக்கு கொடுக்குற காசை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். எப்படி பார்த்தாலும் இதில் வந்து இங்கே கொடுக்குற இந்த வேஸ்டேஜுக்கு இல்லைன்னா இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அந்த மாதிரி தான் போகுது. இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, மந்த்லி மந்த்லி எனக்கு ஒரு சரியான தொகை வந்து எனக்கு கிடைக்காது அப்படின்னு சேமிக்கிறது அவங்க சொல்கிற வீட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிறவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ்டாக என்ன பண்ண முடியாதுன்றவங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் இன்னுமே நல்லாவே சூட் ஆகும். ஸோ வந்து பேசிக்காக வந்து இந்த 3 ஸ்கீம் வந்து இந்த 3 முறைகள் மெத்தடும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் கோல்டுன்ற பர்ச்சேஸ் பற்றி நினைக்கணும் அப்படின்னா. அது இல்லாமல் நீங்கள் வந்து இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து சேமிக்கிற பணத்தை மாதம் மாதம் சேமிக்கிற பணத்தை ஒரு ஆர்டி மாதிரி நீங்கள் வந்து பேங்க்கில் வந்து கட்டிக்கிட்டே வரலாம். இந்த ஆர்டி பேங்க்கில் வந்து கட்டிகிட்டே வந்தீங்கன்னா அந்த 12 மாதம் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமௌண்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடச்சிருக்கும். இந்த அமௌண்ட்டை கொண்டு போய் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அதே மாதிரி இந்த ஓல்டு கோல்டு ஸ்கீம் சொன்னேன் இல்லையா, இதில் கொண்டு போய் கூட நீங்கள் வரவு வச்சுக்கலாம். அமௌண்ட்டை கொண்டு போய் கட்டிட்டு வந்துட்டீங்க அதுக்கப்புறம் அப்படின்னா உங்களுக்கு 11 மாதம் கழித்து நகையாக கிடைக்கும். இப்போ இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு நம்ம பழைய நகை இல்லைனாலும் பரவாயில்ல, இன்ட்ரெஸ்ட் ரேட்டு நம்ம அதை பற்றி கவலையே பட வேணாம். ஆனால் அதுக்கு பதிலாக அவங்க நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுப்பாங்க. இதில் வந்து நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து நமக்கு கிடைக்கும். அதுதான் வந்து இதில் பெனிஃபிட்டு. ஸோ அப்போ நம்ம வந்து நம்ம பணத்துக்கு பணமும் ஆச்சு, நம்ம நகையும் வாங்கிக்கலாம். நமக்கு வந்து வர்ற இன்ட்ரெஸ்ட்டை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 12 மாதம் 11 மாதம் வெயிட் பண்ணி கோல்டு வாங்க முடிகிறவங்களுக்கு ஓகே, முடியல எனக்கு உடனே இந்த பணத்தில் வாங்கணும் அப்படின்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் ஒரு பகுதி அமௌண்ட் வந்து உங்களுக்கு தாராளமாக வேஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வேஸ்டேஜில் ஒரு பாதி அமௌண்ட்டாக இதை கட்டிக்கலாம் எடுத்து. ஸோ இதுதான் வந்து மிக சிறந்த எளிய வழி, இந்த 4 வழி தான். இதை தவிர வந்து என்னென்னமோ வந்துட்டு ஸ்கீம்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க, வேறு வேறு ஸ்கீம்லாம். ஆனால் எந்த ஸ்கீம் போட்டாலுமே கோல்டுலேயும் பணத்துலேயும் ஒன்றா வர வைக்கிற மாதிரி எந்த கடை இருக்கோ நீங்கள் கண்ணை மூடிட்டு அந்த கடையில் போடுங்க. ஏன்னா கோல்டு வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம ஏறிட்டே தான் போகுது. இருந்தாலும் ஒரு 11 மாதத்துக்குள்ள ஒரு சில நடுவில் மாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 5550 இருந்தது.
அதுக்கப்புறம் நான் வந்து இந்த ரேஞ்ச்லேயே தான் ரொம்ப ஒரு 4 மாசமாக இருந்தது. நான் போயிட்டு ஒரு பழைய நகையை அடகு வச்சு புது நகை வாங்கிட்டு வந்தேன். ரெண்டாவது மாதமே 5200க்கு போச்சு. நீங்களே பார்த்துக்கோங்க, 5200னா ஒரு கிராமுக்கே 300னா நான் ஒரு 60 கிராம் பர்ச்சேஸ் பண்ணேன். 6 3 18, கிட்டத்தட்ட 18,000 ரூபாய் வந்து எனக்கு வந்து லாஸ் தான். அந்த நேரம் போய் வாங்கணும் அப்படின்னா. ஆனால் நீங்கள் நினச்சி பாருங்கள், அது வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. இந்த 5200க்கு போகாமல் கூட இருந்திருக்கலாம், அது அப்படியே இதை கிராஸ் பண்ணி கூட வந்திருக்கலாம். ஸோ அதனால் இந்த வந்து அன்சர்டனிட்டி வந்து கோல்டில் இருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு அதெல்லாம் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த ஸ்கீம் வந்து இப்போ நான் சொன்ன மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.